உடன் பிறந்த சகோதரத்துவத்தால் உள்ள வேதனையும் மன வருத்தமும் அடைந்து வந்தவர் யாருப்பா? கூட பிறந்தவங்களால மனக்குழப்பம், சண்டை. யாருக்கு நான் என்னென்ன விஷயம்
திருவண்ணாமலை.
தெரியுது? திருவண்ணாமலை என்ன விஷயமா வந்திருக்கிய?
குடும்ப பிரச்சனைகள்,
உடன் பிறந்தவங்களால ச சண்டை இருக்கா?
பிள்ளைங்களால.
ஆ போயாங்க நீ
ஐயா உடன்பிறப்பால் தாங்க சொத்து பிரச்சனை எல்லாம்.
சொல்லுங்க. கால் வந்துட்டு வாங்க. பாத்தியா எவ்வளோ பர்டிகுலர் நீ வந்து எவனோ என்னமோ சொல்லணும் வந்துடக்கூடாது. போப்பா, அந்த உனக்கு சொத்து யாது சுகமையாது, ஒப்பனும் இல்லை ஒருத்தனும் இல்லை, தெருவில் அலைஞ்சிக்கிட்டு உங்க என்ன சொத்து இருக்குது? புழுனிப்பேல கால் வந்துட்டு வாங்க. கொஞ்சம் வார்த்தையால் குடும்பத்தை கெடுத்தவங்க உன் குடும்பத்தில் ஒன்றா பிறந்தவங்கெல்லாம் இப்போ கோர்ட்டு வாசலுக்கு போகக்கூடிய நிலைமைகளை உருவாக்கி மன வருத்தமான நிலைகளை ரெண்டு பொம்பளையை உருவாக்கி வச்சிருக்கா தெரியுமா? அது
என் பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டிங்க ஐயா.
கால் வந்துட்டு வா. ஒத்துக்கிட்டான் உண்மையை அவன் பொண்டாட்டின்னு. இன்னொரு நீ ஒத்துக்கிடியால? இவங்க மனசை பக்குவப்படுத்தி பேச்சுவார்த்தையில் உன் சொத்தை நிராகப்படுத்தி தந்தா போதுமா?
பேச்சு வார்த்தை சொத்து மட்டும் பிரித்து கொடுத்தா போதுங்க ஐயா. எதுவுமே வேணான்ட்டாங்க ஐயா.
பேச்சுவார்த்தையே தேவையில்லை, சொத்து கிடைச்சா போதும். வேற என்ன வேணும்?
ஐயா இப்போ அஞ்சு டிகிரி முடிச்சிருக்கேங்க ஐயா. ஜாப் ஏதாவது இருக்கு
இந்தா இந்த ஆண்டில் உனக்கு வேலை கிடைக்கும், வருமானம் வரும், கவலைப்படாத.
சரிங்க ஐயா. இந்த சொத்து
முதல்ல உன்னுடைய ஜாதகத்தை அடிக்கடி பார்த்து குழம்பாத.
ஆமாங்க ஐயா.
ஒரே நம்பிக்கையில் என்னைய மட்டும் நினச்சிக்கா, நீ ஜெயிச்சிருவ. போ,
ஐயா இது எப்போ முடியுங்க ஐயா?
இதை எடுத்துக்கோ கையில். மூணு மாதம் கழிச்சு வா.
ம்
கருப்பசாமிக்கு திருவண்ணாமலையில் எனக்கு யார் உதவியும் இல்லை கருப்பசாமி, பிச்சைக்கார மாதிரி ரோட்டில் அலையுதுன கருப்பசாமி. அடித்தான் உன்னை நான் அடிக்கணும்னு நினச்சேன், நீ அடித்த. என்னப்பா வேணும்? இப்போ எங்கள் அண்ணன் இருக்கான், அப்பா இருக்கான், ஆத்தா இருக்கா, கிழிச்சிட்டாங்கன்னு சொன்னேன். கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வா, கண்ண மூடி உட்கார். ஆறு மாத காலங்கள் நீ அல்லல் பட்டு அலைய வேண்டும் என்னும் விதியினால் இப்பொழுது ஒதுக்கப்பட்டாய். உன் பக்கத்தில் போலீஸ் விசாரணைக்குரிய ஒரு குறிப்பீடுகளும் இருக்கிறது, புரியுதாடா? அதனால் நீ இப்போ வந்து இந்த பக்கங்களை உலாவிக்கிட்டு இருக்கிற. இன்னும் சரியாக தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் சொந்த ஊரில் போய் இருப்ப. அதுக்குரிய வருமானமும் தருவேன், சொந்த பந்த வழியவும் தரேன். திருநீர் வேண்டாமா?
இவர் வராரு எனக்கு.
வா, வர வச்சிருவோம் வா.
தண்ணி கொடுப்பா. ஹோய் ஹோய், இந்தா. சத்தம் நல்லா இருக்கா? சரி போயிட்டாப்பா.
இறங்கலை.
கருப்பசாமிக்கு ஓகே. முதல்ல எந்திரிச்சிரு, அதுக்கு அடுத்து பார்த்துக்கூடாத வேலையை. கருப்பசாமி, என்னைய பெத்தவன் உடலுக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அதை சரியாக்கி வெற்றியாக்கி தரணும் ஐயா அப்படின்னு கேட்டு வந்தவன். யாருக்குப்பா சரியில்லை? கால் வந்துட்டு வா. நாலு இடத்துல போய் கேட்டேன், மரண கண்டனமா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் என் உள்ளத்துல ஏற்பட்டுருச்சு. அதனால கருப்பசாமி, நீ நினைச்ச எங்க அப்பனை பிழைக்க வைக்க முடியும், எப்படியாவது எழுப்பி தந்துருன்னு என்கிட்ட கேட்க வந்திருக்கியா நீ? உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தா இந்த கனியை கொண்டு போய் தலை பக்கத்தில் வச்சு விபூதியை போடு, உஷாராயிருவான், கண்டமில்லாம காப்பாற்றி தரேன் போ. கருப்பசாமிக்கு தீராத கடனால வேதனைப்பட்டு வந்த மகன். ஆமாம், புழிஞ்சு கொடுக்கணும். கால் வந்துட்டு வாடா தம்பி. அடுத்து கணவன் மனைவி வாங்க. உன் வீட்டுக்காரங்கம்மா வாங்க வாங்க. இந்த அந்த காலை பிடுறா தம்பி, கொஞ்சம் படி உறுதி இருக்கான்னு பார்ப்போம் உள்ளத்தில். எஸ், கால் வந்துட்டு வா, நடக்கும். ஓடியா, நீ பெற்ற கடனை தீர்த்து உன் சொத்தை உனக்கு உரிமையாக்கி தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்? உன் பையன் படிப்புக்கு மூணு மாத காலம் அவகாசம் இருக்குடா, அதுக்கு பிறகு வந்து கேளு. சென்று வா. கால் வந்துட்டு வாங்க ரெண்டு வரும். சோதனை மேல் சோதனை போதும் மாடசாமி, சி போதுமடாசாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. இது பையன் பேர் என்ன பேரு?
முனியப்பன் வச்சிருக்கிறோம்.
முனீஸ்வரன்.
முனியப்பன்.
முனியப்பா.
ஆனால் இதில் தமிழ்ச்செல்வன் ஜாதகம் எழுதியிருக்காரு.
இப்போ அதுதான் இப்போ எனக்கு பெரிய கவலை. இந்த அப்படி
அது குலதெய்வம் பேர் வச்சதால் அது அது எல்லாத்துலேயுமே வந்துருச்சு.
இது யாருக்குள்ளது?
இவருடைய
நீ பிறந்த அட்சரேகையை சொல்லலையே. பிறந்த ஊர் எந்த ஊர்னு சொன்ன சாதகம் கணிக்கிறவங்ககிட்ட
சாத்தனூர் தான்.
ஊரை பற்றி கேட்டாங்களா?
சாத்தனூர்.
கேட்டிருக்க மாட்டாங்களா? பிறந்த நேரத்தையும் மாதத்தையும் மட்டும் தான் கேட்டான் இல்லையா? ஏன்னா ஊர் எல்லை சொன்னா தான் அட்சரேகையினுடைய ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். அதனால் இந்த கணிப்பில் தவறு இருக்குது. புரியுதா? இந்தா உட்கார்ல வந்துட்டு வாங்க. ஒன்னே முக்கால் வருஷமாக கையில் கிடைக்கிற பொருள் வீட்டில் தங்காது. வீட்டுக்குள்ள கருத்துவாதமும் மனப்போராட்டமும் நடக்கும். நீ பெத்த பிள்ளை உன் சொல்ல கேட்டு நடக்காது.
அப்படிதான் இருக்காங்க.
இப்படி உள்ள சூழ்நிலைக்கு காரணமே கிரகங்களும் சோதனையும் தான். அதான் நீ வந்தோடனே அந்த பாட்டை பாடின. அவனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணி தரேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
இவர் மனநிலை முதல்ல சரியாகணும் சாமி.
இவனுடைய நிலைகளுக்கு இன்னும் இருபது நாள் டைம் இருக்கு.
இருபது நாள்.
பௌர்ணமிக்கு வரும்பொழுது சரியாயிருவான். இந்த வெற்றி உண்டு,
என் தொழில் நல்லபடியாக நடக்கணும்.
பையன் எக்ஸாம் எழுதியிருக்கான்.
பாஸ் ஆயிடுவான், நல்லா இருக்கும்.
என் தொழில் நல்லபடியாக நடக்கணும்.
இருபது பௌர்ணமிக்கு வரும்போது தான் உனக்கு அந்த உத்தரவு போயிட்டு வா. ஆமாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வேதாரண்யம் வேதாரண்யம்
வேதாரண்யம் பக்தராங்க வேதாரண்யம்.
திருவண்ணாமலை பிற பார்க்கலாம். வேதாரண்யம் யாருப்பா? வேதாரண்யமா? வேதாரண்யமா? எந்த ஊரு? இல்லை, நீங்கள் இல்லை, நீங்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் தானா? திருத்துறைப்பூண்டிக்கு முன்னால் வருதா? ஆ, அப்போ வேதாரண்யம் கிடையாது. நீங்கள் கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? கேட்டு பார்க்குறேன். அறந்தாங்கி
அறந்தாங்கி பக்தராங்க அறந்தாங்கி.
அறந்தாங்கி அங்கே போய் உட்காருமா. அறந்தாங்கி ஏடா தம்பி? அறந்தாங்கி அறந்தாங்கியா? அறந்தாங்கியா பக்கத்து கிராமமா? புரட்சி தலைவர் சிலை எங்கே இருக்கு? அறந்தாங்கியில் இருக்கு. பக்கத்தில் ஒரு ஆயுர்வேதிக் மசாஜ் சென்டர் இருக்கா? இருக்காப்பா? அப்போ வா, நீ வா. மாலை போட்டவனே நீ இல்லை, கால் வந்துட்டு வரலாம்.
காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க சாதகத்தில் இடமும் இல்லை, ஜாதகத்தில் இடமும் இல்லை. இன்னொரு தடவை காலம் வந்துட்டு வா. பஞ்சி போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து ரெண்டும் கெட்ட வேளையிலே கண்டேனே உன்னை அடி. உன் மகனை கொஞ்சம் திருத்தி தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மகனுக்கும் பிரச்சனை இருக்குது. மகன் என்ன பயங்கர கோபமாக இருக்கும்போது அவர்
வீட்டுக்குள்ள அமைதி இல்லாத நிலைய உன் பையன் கோபத்தால் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உன் சொல்லு கேட்டு பிள்ளைகள் நடக்காத மனவேதனையும் இருக்கு. இந்த நிலைகளுக்கு காரணம் உன்னுடைய கேரக்டரை தெரிஞ்சு அவங்க வெறுத்துக்கிட்டாங்க. இதுதான் காரணம். கால் வந்துட்டு வா. இப்போ அவளை உனக்கு உறவாக்கி தரணுமாப்பா?
இல்லை சாமி, அது பிரச்சனை இல்லை எனக்கு.
சரியாயிடுதா? சரி,
நான் அவாய்ட் பண்ணிட்டேன்.
இந்தா உன் பிள்ளைகளை அமைதியாக்கி தரேன், உனக்கு தொழிலை நல்லாக்கி தரேன், ஒரு பில்டிங் சம்பந்தமான மன அர்த்தம் இருக்கு, அதை தெளிவாக்கி தரேன். இந்தா கர்மசாமிக்கு பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? அறந்தாங்கி. ஆமாம், கேட்டு வாங்க வாங்க. எந்த ஊர் உங்களுக்கு? ஆ உட்கார், காலில் விட்டு வரலாம். ஒன்று ரெண்டு மூணு. இன்னொரு தடவை காலில் விழுந்துங்க, என்னன்னு கேட்குறேன். வரலாம். வீட்டில் ஒரு பெண்ணினுடைய உடல்நிலையில் அதிகம் கோளாறும் கை கால் வீக்க வலி வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும்பா. இருக்கா? உன் பிள்ளையினுடைய கல்வியில இடையில ஒரு தடை, பழக்கத்திலே ஒரு சிறு குழப்பம். இந்த நிலைகளில் அந்த பிள்ளையினுடைய மனதை படிப்புக்கு கொண்டு போகவா அல்லது திசை மாற்றம் ஏற்படுமாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்துட்டு வா. ஆ அமைதியா இருங்க. வேற என்னப்பா வேணும்?
தொழில் பில்லு ஓடும்.
இந்தா உன் தொழிலை வருமானத்தை தாரேன், உன் பிள்ளை கல்வியும் தாரேன். இப்படி சந்தோஷமா இரு மகனே. மூணு முறை என்னை பாரு. அதே மாதிரி வேலை உழைப்பு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? வாடா தம்பி, நீ மட்டும் கேள்வி கேட்டு விடை வாங்கிக்கலான்னு உத்தரவு. கால் வந்துட்டு வா. என்ன
வண்டி வச்சு வருவேன் அதனால் அப்படி
கண்ணை மூடு பார்ப்போம்.
சில சமயங்களில் மறைவிடத்தில் வலி வேதனைகள் தோன்றும். இருக்கா? அதுக்கு என்ன மருத்துவம் பார்த்த? வீக்கம் வராத அளவுக்கு பார்த்துக்காடா முட்டா பேயில, அங்கே போய் போகாத, இப்போ கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாடா, சரியாக்கிடுவோம். உட்கார். அந்த வைத்தியத்தால் உன்னுடைய நிலை மாறும், உயர்வடையும். குழப்பமெல்லாம் காப்பாற்றுறேன். இன்னும் ரெண்டு வண்டி வாங்குவேன், கடன் தீரும். இப்படி ஜெயிச்சுக்கா மகனே, நல்லா இரு. நீங்கள் உட்காருங்க, நான் கூப்பிட்றேன். ஆத்திரப்படாதீங்க, எனக்கு சொந்தக்காரங்க நீங்கள், எனக்கு தெரியும். உட்காருங்க. மாலை போட்ட அண்ணன் மறந்தாங்கி வா. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து உதிக்கின்றது. என்னென்ன வேணும்?
ஏன் திருட்டு போயிடுச்சு, திருடு போயிடுச்சு.
எவ்வளோ ரூபா நகை?
நகை ஒன்று ஒன்றரை பவுன் ஒன்றரை பவுன்
எத்தனை பவுன் இருக்கும்? பக்கத்தில் வாங்க. எங்கே வச்சு போச்சு?
நிறைய சரக்கு சரக்கு அடிக்கணும்.
இந்த இந்த காலை பிடிங்க, கண்ணை முடிக்காங்க. சொல்லக்கூடாது. உன் நகை வந்து சேரும்பா, ஆளை சொல்ல மாட்டேன். உன் நகை வந்து சேரும். உன் கண்ணுக்கே தெரிஞ்சிடும் அவன் கையில் இருக்கிறது, உனக்கு தந்துடுவான். வெற்றி அடைஞ்சிட்டு வா. கூட இருந்தே குழி பறித்தாலும்
யாரும் சொன்னீங்கன்னா
அது என் தொழில் கிடையாது. பொருள் வரும், அவ்வளோதான் விஷயம். ஆளை சொல்லி கொலவாகத்துக்கு இழுத்து விடுறதுக்கு நான் பிறந்திருக்கேன். டங் டங் டிங் டிங் போகலாம். அது எனக்கு இதுக்கு தேவை என்ன? செங்கோட்டை இரு இரு, உட்கார்.
செங்கோட்டை பக்தர் வாங்க.
நிப்பேரா நில்லுடா, நில்லு.
செங்கோட்டை.
செங்கோட்டை, செங்கோட்டையா? எந்த டெல்லி செங்கோட்டையா, நம்ம வல்லம் செங்கோட்டையா? கோயில்பட்டி பக்கம் நாகலாபுரம் பக்கம் ஒரு செங்கோட்டை இருக்குது. நீங்கள் நில்லுங்க. அங்கேயும் ஒரு செங்கோட்டை இருக்குது, தெரியுமான்னு கேட்டேன். நாகலாபுரம் பக்கம் ஒரு செங்கோட்டை இருக்குது, டெல்லியில் ஒரு செங்கோட்டை இருக்குது, குற்றாலம் பக்கம் ஒரு செங்கோட்டை இருக்குது. நீங்கள் எந்த செங்கோட்டையா? மேலூரா கீழூரா? ஆ, அந்த செங்கோட்டைன்னு சொல்ல நான் குழம்புனதுக்கு காரணமே நீங்கள் செங்கோட்டை இல்லைன்னு தெரிஞ்சுதான். உட்காருங்க, கூப்பிட்றேன். கால் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இது நம்ம சொந்தக்காரங்களில் யாரும் செஞ்சு மாறியிருக்கா அல்லது தானாகவே சிந்தனை பண்ணி குழப்பமாக இருக்காங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்தில் இருக்கு. இரண்டு விதமான குழப்பங்களுக்கு நம் ரத்த பந்தத்திலிருந்தே செய்யப்பட்ட ஒரு மாந்திரிகம் ஒரு காரணம். அதில் மகனுடைய மனது மாற்றமாக்கப்பட்டது என்பது உண்மை. இன்னொரு விஷயம், இந்த குடும்பத்துக்குள் சில காலங்கள் பிரிந்திருப்பதே சரி என்ற முடிவு சம்மந்த வழியிலிருந்து தோன்றியிருக்கிறது. அதனால் இன்னும் ஆறு மாதம் அவன் பிரிஞ்சு இருப்பான். அதுக்கடுத்து இந்த குடும்பத்துக்குள்ள தானாக வருவான், கால் வந்துட்டு வரலாம்.